நீங்க நினைச்சா பிஜேபியுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைங்கிறீங்க, அப்புறம் கூட்டணி வைக்கிற எப்படி சிறுபான்மையினர் நம்புவாங்க?
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் நம்புவார்கள், எல்லாம் நம்புவார்கள்.
எப்படி நம்புவாங்க? இப்படி நாளைக்கே திரும்பவும் விஜயை விட்டுட்டு பாஜகவோட அதிமுக போகாதுன்னு என்ன நிச்சயம்?
இல்லை, இந்த பிஜேபி இந்த முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வாஜ்பாயோடு சேர்ந்த காலத்தில் திமுகவுக்கு போடவில்லை, மற்ற காலத்திலெல்லாம் போடுகிறார்கள். இவர்கள் சேர்கின்ற காலத்தில் இவர்களுக்கு போடுவதில்லை. அப்படித்தானே தவிர இந்த ரெண்டு கட்சியும் பிஜேபியோடு சேருவதில்லை என்பதில் தூய்மை கிடையாது. அது கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் தான் என்றைக்கும் பிஜேபியோடு சேராத கட்சிகளே தவிர இவர்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி சேருகிறவர்கள் தான். ஏறுவதற்கு எதுவும் வழியாக கிடைக்கவில்லை என்றால் கிடைப்பதில் ஏறுவார்கள். இது அரசியலினுடைய போக்கே அதுதான் என்று நான் சொல்லுகிறேன். அரசியலினுடைய போக்கே it is towards power. என்ன நம்ம we have to capture power, இல்லைன்னா no meaning for a political party.